கூட்டு இயக்க சகோதரமே, எதிர்நோக்கின் பயணிகளாக பயணிக்கும் நம்முடைய பயணம் தனித்த பயணம் அல்ல, மாறாக ஒரே சமூகமான கூட்டியக்க திருப்பயணம். இந்த கூட்டியக்க திரு அவையின் பயணம் எம்மாவுஸ் பயணம் போன்றது. இறை மனித உறவு வெளிப்பட்டு இதன் அடிப்படையாய் மலர்கிறது. இதன் அடிப்படையில் காட்சிப்படுத்தும் இந்த சிறு நாடகம் இதோ நம் பார்வைக்கு. கூட்டியக்க திரு அவை, இறை மனித உறவும் உரையாடலும்.
சரி, மாலை ஜவமாலைக்கு மணி அடிச்சாச்சு. அப்படியே இந்த கோயில் லைட்டாக கூட்டி விட்டுருவோம். கூட்டி விடணுன்னு ஞாபகம் வந்தது. கூட்டி இயக்க திருஅவை நிறைய மீட்டிங் வச்சாங்க. இந்த கூட்டுறதுக்கு ஒரு 4 ஆள் அனுப்புனா அதுலேருந்து நல்லாயிருக்கும்.
Edison, Edison,
பா ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கப்பா, வரேன்.
Edison, Edison,
பூச கருத்து எழுதுறதுக்கு ஒரு நேரங்காலமே இல்லை, என்ன நேரம் பார்த்தாலும் வந்துடுறாங்க. இருயா, யார் யா இது, எங்கேருந்து வர்றது,
Edison.
யார் நீங்கள்? ஏதோ உங்கள் மூஞ்ச பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்கு, ஆனால் ஆள் தெரியலையே.
என்ன தெரியலையா?
தெரியலையா?
பார்த்த உடனே கண்டுபிடிப்பீங்கன்னு நினைச்சேன்.
பார்த்த உடனே ஆமா ஆமா ஞாபகம் வந்துடுச்சு. எங்களுக்கு தியானம் கொடுத்த ஃபாதர் தானே எம்மாவுஸ். என்ன தலையாட்டுறீங்க? சரி ஃபாதர், எதுக்கு என்ன விஷயம் திடீர்னு இப்படி வந்திருக்கீங்க?
கூட்டியக்க திருஅவை பற்றி பல காலமாக சிந்தித்து இருக்கீங்க, கலந்துரையாடல்கள் பல பண்ணியிருக்கீங்க.
ஆமா ஃபாதர்,
அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தேன்.
அந்த மீட்டிங்லாம் எப்பயோ முடிஞ்சே ஃபாதர். இப்போ அன்பி மீட்டிங் தான் போயிட்டு இருக்கு வார வாரம்.
அன்பியமா? கூட்டியக்க திருஅவையினுடைய அடித்தளமே அன்பியம் தானே, கண்டிப்பாக அதை பார்க்கலாம் வாங்க.
சொன்னா கேட்கும், ஒரு 2 இடத்துல இருக்கு, கூட்டிட்டு போறோம் வாங்க. இப்படி வாங்க, இப்படி போவோம்.
நல்லா இருக்கேன்டா, நீ நல்லா இருக்கியா? ஆமா ஆமா ஆமா, சரிடா. ஆ சரி சரிடா சரிடா. ஆ சரி, ஆ சரிடா.
தேவன் என்னை தேடி வரும் நேரம், ஆனந்த கவிதை இதயத்தில் அரங்கேறும். தேவன் என்னை தேடி வரும் நேரம், ஆனந்த கவிதை இதயத்தில் அரங்கேறும்.
என்னப்பா எல்லாம் வந்தாச்சா? அந்த கோஷ்டி எப்பவுமே லேட்டாக வர கோஷ்டி தானே, அதை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையில்லை, அப்படியே விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஃபாதர் பாருங்க, இதான் அப்பார்ட்மெண்ட் சரிங்களா?
ஓ,
ரெண்டாவது மாடியில தான் மீட்டிங். போலாமா?
போகலாம் போகலாம்.
சரி வாங்க, ஏறிடுவீங்கல்ல?
ஏறிடலாம்.
முதல் மாடி, ரெண்டாவது மாடி.
ரெண்டாவது.
சரி, ஜெபத்தை ஆரம்பிச்சிடலாமா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே. லூக்கா நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறைவசனங்கள் 51 மற்றும் 52. வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார், தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. நம்ம இப்போ மரியாளின் பாடலை பற்றி கேட்டோம். இப்போ பார்க்கும் பொழுது ஆண்டவர் எப்படி இஸ்ரேல் மக்களை உதவி செஞ்சு அவரோட பயணிக்கிறாங்க அப்படின்றத பத்தி மரியாள் பேசுகிறாங்க. இப்போ அவங்க பேசும் பொழுது வலியோரை எப்படி தூக்கி எறிகிறார் என்பதை பற்றியும், தாழ்நிலையில் இருப்போரை எப்படி உயர்த்துகிறார் என்பதை பற்றியும் நான் பேச கேட்டோம். இப்போ பார்க்கும் பொழுது நம்ம அன்பியத்தில் பார்க்கும் பொழுது எந்தவித ஏற்றத்தாழ்வும் கிடையாது, உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்கன்னு கிடையாது. நம்ம எல்லாருமே ஒன்றா தான் இருக்கிறோம், ஒன்றா ஜெபம் செய்ய வரோம், ஒன்றா கடவுள்கிட்ட வேண்டுறோம், ஒன்றா டீ குடிக்கிறோம், ஒன்றா சாப்பிட்றோம், ஒன்றா தான் இருக்கிறோம். என்ன சொல்றீங்க? சரிதானே? என்னப்பா எதுவும் சொல்ல மாட்டீங்க? சரிதானே?
நீங்க மட்டும் சேர்ல உட்காந்துருக்கீங்க.
சரிங்க ஐயா.
ஆமா, இந்த கூட்டத்துல இருந்தா சந்தா கொடுக்கலன்னு நினைக்கிறேன். இப்ப பாத்துக்க, இப்போ சந்தா கொடுக்கலன்னா அடுத்த வாரம் டீலாம் கிடையாது, பாத்துக்கோங்க. ஒழுங்கா சந்தா கட்டிருங்க, அப்பதான் டீ. ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஃபாதர், ரொம்ப சந்தோஷம் போல. டீ நல்லா இருந்ததுல?
நான் எவ்வளோ எவ்வளோ எதிர்பார்த்தேன். இந்த கூட்டு இயக்க திரு அவையை ஒரு சிங்கிள் டீல முடிச்சுக்கிட்டீங்களே.
பிஸ்கெட் தரமாட்டாங்க ஃபாதர், எப்பவுமே இப்படிதான்.
இன்னொரு அன்பியம் இருக்குன்னு சொன்னீங்களே, அங்க போகலாமே.
சரி ஃபாதர், ஆனால் வந்து அது குப்பம் ஃபாதர், ரொம்ப அழுக்கா இருக்கும். நீங்கள் வேற வெள்ளாங்கி போட்டிருக்கீங்க, அழுக்காயிருமே.
குப்பைன்னா என்ன, அங்கேயும் அன்பியம் நடக்குது இல்ல.
சொன்னா கேட்க மாட்டீங்க. இப்போ எந்த சைடு போவாங்க?
உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. பணம் பதவி சாதி மதம் அடிமையாண்டான் என்ற பேதம் உங்களிடையே என்றும் இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.
எல்லாரும் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நம்ம அன்பிய கூட்டத்தை தொடங்குவோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே.
ஆமென்.
கடந்த வாரம் அன்பிய கூட்டம் நடக்கும்போது நம்முடைய அன்பிய உறுப்பினர் டோனி வந்து அவங்க வீட்டில் இருக்க பிரச்சனையெல்லாம் சொன்னார். அவங்க பையனுக்கு படிக்கிறதுக்கு உதவியெல்லாம் கேட்டார். நம்மளுமே அன்பியமாக சேர்ந்து நிறையா உதவி செஞ்சோம் அவங்களுக்கு. அதனால் டோனி, இப்போ எப்படி உங்கள் பையன் நல்லா படிக்கிறாரா?
அண்ணே, ஏதோ உங்கள் புண்ணியத்தால் என் மகனை பள்ளிக்கூடத்தில் சேர்த்துட்டேன். இந்த அன்பியத்தில் ஏதோ நாங்கள் ஒன்றும் இல்லாமல் போயிடுவோமோன்னு நினச்சேன். ஆனால் ஏதோ நீங்கள் உதவுனதுனால எங்கள் குடும்பம் கொஞ்சம் கரையேறி இருக்கு. இந்த அன்பியத்தில் உள்ள எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.
கேட்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். வேறு யாராவது ஏதாவது சொல்லணுமா?
தம்பி டேவிட், போன முறை நாங்கள் சும்மா அப்படி பேசிகிட்டு இருக்கும் பொழுது சகோதரர் பிரசாந்த் ரொம்ப வீட்டு கஷ்டத்தை பற்றி ரொம்ப வருத்தமாக சொல்லிட்டு இருந்தார். பாவம் போல இருக்கு. அவருக்கு இந்த வாரம் நம்ம உதவி செஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
அப்படியா பிரசாந்த், சொல்லுங்க என்ன?
அண்ணே, உங்களுக்கே தெரியும், நானும் என் பொண்டாட்டியும் எப்படி என் பிள்ளைங்கள்லாம் வளர்த்தோம், கஷ்டப்பட்டு வளர்த்தோம்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் பெரியவன் வர வர சம்பாதிக்கிற காசு எதையும் வீட்டில் தரவே மாட்டேங்கிறான். ரொம்ப தண்ணி அடிக்க வேற ஆரம்பிச்சிட்டான். சின்ன பையன் கோயிலுக்கு தான் போயிட்டு இருந்தான். ஆனால் இப்போல்லாம் கம்ப்யூட்டர் முன்னாடியே உட்காந்துருக்கான். வாயில் சவச்சவன்னு எதையோ போட்டு மென்னுக்கிட்டே இருக்கான். அவன் நினச்சாலே ரொம்ப வருத்தமாக இருக்குண்ணே.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது கேட்குறதுக்கு. இது வந்து நம்ம வீட்டில் மட்டும் நடக்கிற பிரச்சனை இல்லை. எல்லா வீட்லேயும் பசங்க இப்போ எல்லாம் குடி போதை இப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. இதை பற்றி பேசும்போது நம்ம ஃபாதர் ஒரு இடத்த பற்றி சொன்னார். அந்த இடத்துல கொண்டு போய் நம்ம பிள்ளைங்களை விட்டால் இந்த மாதிரி குடி போதையிலேருந்து வெளியே வரலாம். அவங்க நிறைய பயிற்சிகள் கொடுப்பாங்க, மருந்துகள்லாம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஒழுக்கத்தோட அதை ஒரு கட்டுப்பாட்டோடு இருந்தோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து வெளிவர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஃபாதர்கிட்டே நம்ம பேசுவோம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாதீங்க.
அண்ணா ரொம்ப நன்றி. என்னுடைய குடும்ப பிரச்சனையை இந்த அன்பியத்தில் எடுத்து பேசுகிறீங்க. என் குடும்ப பிரச்சனையை உங்கள் பிரச்சனையாக நினச்சி அதுக்கு தீர்வுலாம் சொல்கிறீங்க. இதை கேட்கும்போது எனக்கு உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்குண்ணே. ரொம்ப நன்றிண்ணே எல்லாருக்கும்.
ஆமாம், ஏன்னா இயேசுவே வந்து நம்மளை வந்து எல்லாரும் ஒன்றாயிருங்கள் அப்படி சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம ஒருவருக்கொருவருக்கு உதவியாக எப்பயும் ஒன்றா இருப்போம். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே.
சாதியும் பிரிவும் மதவெறியும் நஞ்சென்று விலக்கிட அருள் புரியும்.
ஃபாதர்,
நீதியை விதைத்து அமைதி
என்ன ஃபாதர் ரொம்ப வருத்தமாக இருக்கீங்க? போன வீட்டில் பிஸ்கெட் தான் தரல, இங்கே டீயே தரலன்னு கஷ்டப்படுறீங்களா?
இல்லை, மிகவும் நிறைவா இருக்கு.
நிறைவாக இருக்கா?
ஆமாம்,
சரி ஃபாதர், இப்போ அடுத்தது எங்கே வீட்டுக்கு கிளம்புறீங்களா?
உங்களுடைய பங்கு தந்தையை நான் பார்க்கணுமே.
பங்கு தந்தையை பார்க்கணுமா? அவர்லாம் பங்குலே இருக்க மாட்டார் ஃபாதர். போராட்டம் கிராட்டம்னு எங்கேயாவது கிளம்பிடுவார். நீங்கள் போராட்டத்துக்கெலாம் வருவீங்களா? நீங்களை பார்த்தா பெரிய அதிகாரி மாதிரி வேறு இருக்கீங்க.
நிச்சயமாக எங்கெங்கு மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளுக்காக போராடுகிறார்களோ, ஒன்று சேர்கிறார்களோ, அங்கே அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன், இருக்க வேண்டும். நிச்சயமா கண்டிப்பா வரேன்.
சரி சாமி, நீங்கள் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. ஏன் ஆண்டவர் மாதிரியே பேசுகிறீங்க.
பிரிவும் மதவெறியும் நஞ்சென்று விலக்கிட அருள் புரியும். நீதியை விதைத்து அமைதியையே அறுவடை செய்திட அருள் புரியும். அறுவடை செய்திட அருள் புரியும். ஒன்றாய் வாழ்ந்திட நன்றாய் வாழ்ந்திட.
என்னண்ணே டீ குடிக்கிறீங்களா? நம்ம டீ நல்லா இருக்கும்.
சவுண்டு அண்ணே, அருளண்ணே,
ஏ சார்லி,
ஸ்ட்ராங்கா ஒரு டீயை போடுண்ணே.
வா வாப்பா வாப்பா வாப்பா. ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. நம்ம கடையில முகம் ஒரு மாதிரி வாட்டமா இருக்கே.
அதை ஏன் கேட்க, ஒன்று ரெண்டு பிரச்சனையா? வீட்டுக்கு போனாலே பிரச்சனை. என் மூத்த மக பாவம், சொல்றதுக்கே கஷ்டமா இருக்குண்ணே. புருஷங்காரன் அடிக்கிறான்னு ஓடி வந்துட்டான். ரெண்டாவது பையன் குடி குடியிலே கடந்து அட போங்கண்ணே.
இந்த உன் பிரச்சனையை சொல்றதுக்கு பங்கு சாமியார் வந்துகிட்டு இருக்காரு.
வந்துட்டு சாமி சோசர சாமி.
தோத்திரம் சாமி,
சோஸ்திரப்பா சோஸ்திரம். எல்லாம் எப்படி இருக்கீங்க?
வாங்க ஒரு டீ அடிங்க.
எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இருக்கும் சாமி.
அப்புறம் என்ன சார்லி, வழக்கமா பூசைக்கு வருவீங்க, முன்னாடியே அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து ப்ரேயர் பண்ணுவேன். கடந்த 2 வாரமா கோயில் பக்கமே ஆளை காணமையா, மூஞ்சி வேற வாடி கிடக்கு.
சாமி, அவர்கிட்ட காரணத்தை கேட்காதீங்க. அவர் ஆரம்பிச்சாருன்னா 2 மணி நேரம் பேசுவாரு.
என்னப்பா சொல்ற? அப்படி என்னப்பா சார்லி ஆச்சு உனக்கு? சொல்லு கேட்போம்.
கொஞ்சம் கொஞ்சம் உட்காருங்க சாமி. ஒன்னா ரெண்டா அடிக்கிட்டே போலாம். யார்கிட்ட சொல்றேன்னு தெரியல சாமி. ஒரே பிரச்சனையா இருக்குது. என் மகளுக்கு பிரச்சனை, புருஷங்கார அடிக்கிறான்னு ஓடி வந்துட்டா. ரெண்டாவது என் மகன் குடி போதையில இருந்துக்கின்னு எங்களை பாடா படுத்துறான் சாமி. முடியல. ஒவ்வொரு நாளும் குடும்பத்தை சமாளிக்கிறதே பெரிய பாடா இருக்கு சாமி.
சாமி, இந்த ஊர்ல பிரச்சனை இல்லாத குடும்பமே இல்லை. அப்படியே பிரச்சனை இருந்தாலும் அவங்க வந்து அந்த பிரச்சனையெல்லாம் கொட்டுறது ரெண்டே இடத்துல. ஒன்று நம்ம ஊர்ல இருக்க மாதா கோயில், இன்னொன்று இந்த டீ கடை. அப்படி என்னதான் பிரச்சனை சொல்றான்னு நானும் உத்து கேட்டுக்கிட்டு இருப்பேன். என்ன சொல்றாங்கன்னா, 3 வேளை கஞ்சி குடிக்கிறதுக்கு ஒரு ஆணை வேலை இருக்க மாட்டேங்குது. அப்படியே வேலை கிடைச்சாலும் நம்ம பிள்ளைகளுக்கு திருமணம் ஆக மாட்டேங்குது. அப்படியே திருமணமானாலும் இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே குழந்தை பாக்கியம் கிடைச்சாலும் இந்த பொம்பளை பிள்ளைகளை தனியா விட மாட்டேங்குது. நீங்க பாத்தியில கொல்கத்தாவில் ஆம்பளை பிள்ளைகளை ஒழுக்கத்தோடு வளர்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு சாமி. என்ன பண்றதுன்னே புரியல.
நீ சொன்னது ரொம்ப சரிப்பா. ஆனா இந்த பிரச்சனை ஏதோ நம்ம பங்குல மட்டும் இல்லை, நான் போற எல்லா பங்குலையும் எல்லா மக்களும் என்கிட்ட வந்து சொல்ற இந்த பிரச்சனைகளை தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நம்ம பங்கு பேரவையில் இதுக்காக ஒரு முடிவு எடுக்கணும்ப்பா. நம்ம எல்லாம் ஒன்னா வரலைன்னா இதுக்கு நம்மளால எதுவுமே செய்ய முடியாது.
கண்டிப்பா சாமி, பங்கு பெற வழியா எனக்கு ஒரு தீர்வு கிடைச்சுன்னா எனக்கு மட்டும் இல்ல, இந்த சமூகத்துக்கே ஒரு பெரிய ஒரு எழுச்சியா இருக்கும்.
கண்டிப்பா சார்லி, கிறிஸ்தவர்களாகிய நம்ம ஒற்றுமையா இருந்து இதுக்கு தீர்வு காணுவோம். ஆமா, உங்க 2 பேர்த்தையும் இப்போ ஒரு போராட்டத்துக்கு நான் வர சொல்லியிருந்தேன் இல்லையா?
இந்த வந்துடும் சாமி, இங்க போங்க, வந்துடும்
சரி, நான் போறேன், இங்க சீக்கிரம் வந்து சேர்ந்துருங்க.
வந்துடும் சாமி.
வரேன் சார்.
என்ன மச்சான், சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சுச்சு, நாடாளுமன்ற தேர்தலும் முடிஞ்சுச்சு, இப்போ உள்ளாட்சி தேர்தல் கூட வரப்போகுது.
என்னடா? ஆமா. அடா ஆமா, என்ன பண்றது? ஆமா, அடுத்த வாரம் என் மச்சான் கூட நிற்கிறான் வார்டு மெம்பருக்கு.
ஆனா அந்த ரோட்டை பாரு, இதுக்கு ஒரு வழி கிடைக்க மாட்டேங்குதேடா.
ஆமாண்டா, தெரியுமா, போன வாரம் நம்ம ஏரியா பொண்ணு ஒன்று இதில் ஊர்ந்து அடிபட்டு இறந்து போச்சுடா. அது சம்மந்தமாக தான் நம்ம பங்கு சாமியார் போராட்டம் நடத்த போலீஸ் கிட்ட பர்மிஷன் வாங்க போயிடாரு.
அப்படியா?
நாமளும் கூட போய் போராட்டம் கலந்துக்கணும்டா. இல்லைன்னா நம்ம தெரு அப்புறம் என்ன வருது காமிக்கணும்ல, நம்ம பங்கு பவரை காமிக்கணும்ல.
போவோம் போவோம்.
போயிட்டுட்டா வரேன்.
ஆ
அஜித்து, என்னடா பார்க்கவே முடியல.
என்னப்பா உங்களை நான் போராட்டத்துக்கு வர சொல்லியிருந்தேனேப்பா.
ஃபாதர் இந்த வந்துக்கிட்டே இருக்கோம் ஃபாதர், அதுக்கு தான் புறப்பட்டுட்டு இருந்தோம்.
சீக்கிரம் வாங்கப்பா. கிறிஸ்தவர்களாகிய நம்ம எல்லாம் ஒற்றுமையா சேர்ந்து போராடினா தான் நமக்கான வெற்றியை பெற முடியும். சீக்கிரம் நீங்க வாங்க.
போராடி அஜித்து, ஃபாதருக்கு குடும்பமா குட்டியா? எனக்கு 2 பிள்ளைங்க இருக்கு அஜித்து, நான் என் வேலையை பார்க்குறேன். இந்தா நீ ஏதாச்சும் செய்.
விஜயே, உனக்காவது குழந்தைதான். இப்போதான் எனக்கு பொண்ணே பார்த்துருக்காங்க. இவரோட பொண்ணு அந்த பொண்ணு ஓடி போயிடும். இப்போ வேற 2 எக்ஸாம் எழுதி வச்சிருக்கேன். இவர்கிட்ட போனால் அதுவும் புட்டுக்கிட்டு வா போயிடுவோம், நம்ம வேண்டாம்.
மனிதம் மலர்ந்திட வேண்டும், மனித மாண்புகள் உயர்ந்திட வேண்டும்.
வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும், ஆபத்தில்லா வேண்டும் வேண்டும், ஆபத்தில்லா போராடுவோம் போராடுவோம்,
சாலை வேண்டும், சாலை வேண்டும், சாலை வேண்டும், சாலை வேண்டும், சாலை வேண்டும். சாலை கிடைக்கும் வரை போராடுவோம்,
போராடுவோம் போராடுவோம்.
சாலை கிடைக்கும் வரை போராடுவோம்.
ஃபாதர் வணக்கம் ஃபாதர்.
வாப்பா எட்வினு, இதோ அந்த ரெண்டு அன்பியங்களை நடத்த சொன்னேனே, நடத்திட்டீங்களா?
ஆமாம் ஃபாதர், அன்பி மீட்டிங் போனோம். நீங்கள் அனுப்பிவிட்ட ஃபாதர் வந்திருந்தார் ஃபாதர். ஃபாதர்
நான் அனுப்பிச்சேனா? நான் யார் அந்த ஃபாதரையும் அனுப்பலையாப்பா?
அவர் அப்படிதான் ஃபாதர் சொன்னார். எங்கேருந்து வந்தாருனே தெரில, அப்படியே பீடத்துலேருந்து இறங்கி வந்த மாதிரி வந்துட்டார் ஃபாதர்.
யாருன்னு தெரியலையே. ஓ சரி சரி சரி, அதை விடு. நான் சொல்லுவேன் இல்லையா பிரசங்கத்துல எல்லாம் கூட்டு இயக்க திருஅவை, கூட்டு இயக்க திருஅவை. இங்க பாருப்பா, இதுக்கு பேரு தான்ப்பா கூட்டு இயக்க திருஅவை. நம்ம ஊர்ல ஒரு பிரச்சனை, அதுக்காக நம்ம மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இங்க வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிறவங்க வீட்டில் உட்காந்து பைபிளை படிக்கிறவங்க மட்டும் இல்லை, தன் உடன்பிறப்புகளுக்கு பிரச்சனைன்னு வரும் பொழுது அங்கே இறங்கி வேலை செய்யணும். நம்ம ஒற்றுமையா இருந்தோம் அப்படின்னா கடவுளுக்கு நம்ம சான்று பகர்றோம், நம்ம தோழர்களுக்கும் நம்ம உறுதுணையா இருக்கிறோம்.
ஏழைகள் வாழும் தெருக்களில் இறங்கி இயேசுவே நடந்து சென்றார். நம் இறைவனின் அரசு அவர்களுக்குரியது என்பதை எடுத்துச் சொன்னார்.